Cuppiramaniya parati பற்றிய குறிப்பு. சின்னசாமி சுப்பிரமணிய பாரதி ஒரு கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், விடுதலை வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். இவரை பாரதியார் என்றும் மகாகவி என்றும் அழைக்கின்றனர். பாரதி தமிழ் கவிதைகளிலும் உரைநடையிலும் சிறப்பான புலமை கொண்டு நவீன தமிழ் கவிதைக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். தமிழ், தமிழர் நலன், இந்திய விடுதலை, பெண் விடுதலை, ஜாதி மறுப்பு, பல்வேறு சமயங்கள் குறித்து கவிதைகளும் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். எட்டப்ப நாயக்கர் மன்னர் இவருடைய கவித்திறனை மெச்சி பாரதி என்ற பட்டம் வழங்கினர். பாரதியாரின் நூல்கள் தமிழ்நாடு மாநில அரசினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. இந்தியாவிலே முதல் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையதாகும். பெயர் சுப்பையா என்கிற சுப்பிரமணியம். பிறப்பு டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இடம் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம், இந்தியா. பணி செய்தியாளர். மற்ற பெயர்கள் பாரதியார், சுப்பையா, முண்டாசு கவிஞர், மகாகவி, சக்திதாசன். படைப்புகள் பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு மற்றும் பல. சமயம் இந்து சமயம். பெற்றோர் சின்னசாமி ஐயர், இலகுமி அம்மாள். மனைவி செல்லம்மாள். இறப்பு செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இறப்பிடம் சென்னை, இந்தியா.